ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது சற்றும் எதிர்பாராத ஒரு நேர மாற்றம். என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஜீ தமிழோடைய நான் பிரைம் டைம் சீரியல்ஸில் ரீசெண்டாக பிரைம் டைம் சீரியல்ஸ்லாம் டைம் சேஞ்ச் பண்ணி ஒரு நல்ல ஒரு ரெஸ்பான்ஸுமே வந்துட்டு இருக்கு. பட் ஆஃப்டர்நூன் ஸ்லாட்டான அந்த 1 ஓ கிளாக் ஸ்லாட் இருக்கு இல்லையா, ரீசெண்டாக லான்ச் பண்ண மௌனம் பேசியதே சீரியல், அந்த சீரியல் மட்டும் டிஆர்பி வைஸ் லாஸ்ட்டாக தான் இருந்துட்டு வராங்க. ஏதாவது பண்ணி அதை பூஸ்டப் பண்ணுறதுக்கு தான் வந்து சேனல் பார்த்துட்டு இருப்பாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா எந்தெந்த ரெண்டு சீரியல்ஸ் வந்து டைம் சேஞ்ச் ஆகியிருக்கு அப்படின்னு, 1 ஓ கிளாக் போயிட்டு இருந்த மௌனம் பேசியதே சீரியல் இனிமே 1:30க்கு கம்மிங் மண்டேலேருந்து டெலகாஸ்ட் ஆக இருக்குது. ஸோ 1:30 to 2 தான் வந்துட்டு மௌனம் பேசியதே டெலகாஸ்ட் ஆகும். இவ்வளோ நாளாக 1:30 to 2:30 வரைக்கும் இதயம் 1 hour episode போச்சு இல்லையா? இனிமே 1:30க்கு கிடையாது, 2 ஓ கிளாக்ல இருந்து 3 ஓ கிளாக் வரைக்குமா இல்லை 2:30 வரைக்குமா, அதை வந்து அவங்க மென்ஷன் பண்ணல இப்போ வரைக்கும். ஷெடியூலுமே வந்து போய் பார்க்கும்போது இன்னும் அப்டேட் ஆகாமல் இருக்கு. இதயம் சீரியல் நாளையிலேருந்து 2 to 2:30 வரைக்குமா இல்லை 2 to 3 வரைக்குமா அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. எனக்கு தெரிஞ்சு நியூ ப்ரோமோ சீக்கிரமே லான்ச் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். இதயம் சீரியல் புதிய அத்தியாயத்தை நோக்கின்னு போட்டிருக்காங்க இல்லையா? ஈவன் லாஸ்ட் எபிசோட்லேயே தர்மலிங்கம் வந்து எவ்வளோ கெட்டவர் அப்படின்றது எல்லாருக்குமே ப்ரூவ் ஆகிடுச்சு. ஸோ அதை பற்றி நான் லேட்டர் அதை ரிலேட்டடாக அப்டேட் கிடச்சிச்சுன்னா ஷேர் பண்ணுறேன். ஆஸ் ஆஃப் நோ இப்போதைக்கு கிடைச்ச அப்டேட் வந்து மனசெல்லாம் சீரியல் வந்து அதே 2:30க்கு இருந்துச்சுன்னா இதயம் வந்து ஆஃப் அன் ஹவருக்கு தான் இனிமேல் வந்து டெலகாஸ்ட் ஆகும். அப்போ 1 to 1:30 slot ஃப்ரீயாக இருக்கு இல்லையா, அந்த ஸ்லாட்ல என்ன பண்ண போறாங்கன்னு ஒரு டவுட் இருக்கு. மேபி மனசெல்லாம 1 ஓ கிளாக்கு மூவ் பண்ண போறாங்களா, அதர்வைஸ் ரிப்பீட்ஸோடைய அந்த டைம் 12:30 வரைக்கும், 12:30 to 1 வரைக்கும் எப்பவுமே வந்து ரிப்பீட்ஸ் தான் போகும். இனிமேல் 1 to 1:30க்கும் ஏதாவது சீரியல்ஸோடைய ரிப்பீட்ஸே வந்து டெலிகாஸ்ட் பண்ண இருக்காங்களா அப்படின்ற விஷயம் அப்டேட் கிடைச்சதும் ஷேர் பண்ணுறேன். ஆஸ் ஆஃப் நோ இதயமும் மௌனம் பேசியதே மட்டும் டைம் சேஞ்ச் ஆகியிருக்கு. அதுக்கான அஃபிஷியல் ப்ரோமோவுமே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி.